ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சம்மர் வருது இல்லைங்களா? எங்கடா அருவி இருக்கும், எப்போ போய் குளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இன்றைக்கி நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, ஆத்தூர்லேருந்து தலைவாசல் போகிற வழியில் துலுக்கனூர், அதிலருந்து பார்த்திங்கன்னா ஒரு மேம்பாலம் ஏறும். அந்த மேம்பாலத்திலிருந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா முட்டல் அருவி செல்லும் வழி அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதிலிருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தோம் அப்படின்னா முட்டல் அருவி தான். இன்றைக்கி வந்து நாங்கள் முட்டல் அருவிக்கு வந்திருக்கோம். தண்ணி எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முட்டல் அருவிக்கு மேலே ஒரு பிளேஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து லேடிஸ்க்கு வந்து ட்ரெஸ்ஸு மாற்றுற அளவுக்கு கூட ரூம் அப்படியே கொஞ்சம் ஒரு 4-5 ரூம் வந்து செப்ரேட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போது இதுதாங்க முட்டல் அருவி. தண்ணி வந்து நார்மலாக தாங்க வருது. இன்னும் ஒரு 2 வீக் போயிடுச்சு அப்படின்னா, ஏன்னா வெயில் காலம் அதிகமாக வந்துருச்சு அப்படின்னாவே தண்ணி வந்து வர்றது கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்போ வந்து தண்ணி வந்து ஓரளவுக்கு தான் வருது, ரொம்ப அதிகமெலாம் இல்லைங்க. இப்போ லேடிஸ்லாம் இங்கே குளித்தோம் அப்படின்னா இங்கேயே ட்ரெஸ் மாற்றுற அளவுக்குலாம் அங்கே ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஓகே, இங்கே இந்த அருவிக்கு வரணும் அப்படின்னா லேடிஸ் வராங்க அப்படின்னா கம்பல்சரி கோட்டை இருக்கிறப்போ வாங்க. மற்றபடி ஜென்ஸ் தான் வந்து நிறைய பேர் இங்கே வந்து குளிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போது லீவ் டைமு அப்படிங்கும்போது நிறைய பேர் வருவாங்க. மற்ற டைமில் அப்படிங்கும்போது லேடிஸ் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. இங்கே பார்த்தீங்களா, இப்போது இந்த அருவியில் இவ்வளோ தான் தண்ணி கொட்டுது. அருவி பார்க்க நல்லாவே இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி குளமாட்டம் நிற்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் இங்கே குளிக்கிற அளவுக்கு நல்லா ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அந்த சம்மருக்கு நீங்கள் இங்கே வரணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்துட்டு போகலாம். இங்கே வந்து சாப்பாடு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் ஆர்டர் போட்டுக்கலாம். ஆர்டர் போட்டால் கொண்டு வந்து தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த அருவிக்கு வரும்போது உங்களுக்கு தேவையான எல்லா பொருளுமே நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இங்கே வந்து மலைப்பகுதியில் தான் இருக்குது. மற்றபடி வந்து உங்கள் இந்த பகுதியில் வேறு எதுவுமே கிடையாது. அதனால் வரும்போது தண்ணி, சாப்பாடு, உங்களுக்கு தேவையான அனைத்துமே எடுத்துக்கிட்டு வந்துடுங்க.